அனைவருக்கும் வணக்கம். Welcome back to one day vlog. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா நம்ம பூஜை ரூம் டூர் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். ஏன் வந்து இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருந்தேன்னா, நம்ம இன்னும் டோர் எல்லாம் செட் பண்ணல. ஒரு வீடியோ போட்டால் கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக போடணும் அப்படின்னு வந்து நினச்சது. அதனால தான் வந்து இவ்வளோ நாள் போடாமல் இருந்தேன். ஆனால் இது ஒன்று முடியிறக்கே எப்படியுமே ஒன்று 1.5 இயர்ஸ் ஆகும் போல். இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பட்ஜெட் இதாகல. ஏன்னா இப்போ தான் வீடு கட்டி ஒரு 3 இயர்ஸ் ஆச்சு. கொஞ்சம் எல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து முடிவுக்கு வந்தாச்சு. அதனால சரி பூஜை ரூம் டோர் போடலாம். இதில் வந்து நம்ம எந்த மாற்றமே நம்ம பண்ண போகிறதில்ல. இனிமேல் எப்பவுமே இனிமேல் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறனால பூஜை ரூம் டூர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த காமாட்சி அம்மனை பற்றி தான் வந்து நிறைய பேர் வந்து கேட்டது. அதனால இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது காமாட்சி அம்மன்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம். காமாட்சி அம்மன் பார்த்துட்டிங்கன்னா வீடு கட்டுறதுக்கு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, 1.5 to 2 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 2 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து காமாட்சி அம்மனை நம்ம செஞ்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா நம்ம வீட்டுக்கு காமாட்சி அம்மன் இப்படி தான் வரணும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தனால ஃபர்ஸ்ட் வீடு கட்டணும்னு ஐடியா வந்த உடனே ஸ்டார்ட் பண்ண வேலை நம்ம காமாட்சி அம்மன் வந்து இப்படி தான் இந்த இடத்துல தான் உட்கார வைக்கணும், இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறது. நிறைய பேர் இந்த ஃப்ரேம் வந்து எங்கே வாங்குனீங்க, இதை வாங்கலை, நாங்கள் செஞ்சோம், இது எல்லாமே எங்களோட ஓன் ஐடியா. ஃப்ரேம் அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த இது வந்து அப்படியே உங்களுக்கு வரும். நாங்கள் இதில் என்னென்னலாம் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, இதில் வந்து வேறு டிசைன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நாங்கள் இந்த எது தாமரையோட லீஃப் மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ அது மாதிரி அவர் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே வந்து அன்னப்பறவை வந்து கேட்டிருந்தோம். அதனால இந்த அன்னப்பறவை அந்த ரெண்டு சைடு வந்து நம்மளுக்கு அன்னப்பறவை வரும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நிறைய இடங்கள்ல வந்து யாழி இருக்கும். உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இங்கே ரெண்டு இடத்துல எங்களுக்கு யாழி வேணும்னு கேட்டிருந்தோம். அதே மாதிரி இந்த இடத்துல யாழி வேணும்னு கேட்டிருந்தோம். ஸோ அவர் வந்து இந்த ரெண்டு இடங்கள்லையும் வந்து யாழி வந்து செஞ்சு கொடுத்துருந்தாரு. அவ்வளோ தத்ரூபமாக அழகாக வந்து செஞ்சு கொடுத்துருந்தாரு. இது வந்து டீ குட்டில் செஞ்சது தான். அதுக்கப்புறம் நம்ம காமாட்சி அம்மன் வச்சங்காட்டி நம்ம மேலே வந்துட்டு நம்ம கஜலட்சுமி வச்சிருக்கோம். இதுவே வந்து பெருமாள் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா சங்கு சக்கரம் வந்து வச்சிருப்பாங்க. நார்மலாகவே நம்ம ஒரு சாமி இது செய்யறோம் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு அந்த கலசம் வேணும்னு சொல்லியிருந்தனால மேலே வந்து 5 கலசம் வந்து கேட்டிருந்தோம். இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறனால சேர்த்து வந்து இங்கே 2 வச்சாச்சு. அதே மாதிரி தான் ஒரு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்காக இங்கேயும் இங்கேயும் வந்து வச்சிருந்தோம். இந்த இடம் இந்த இடத்துல வந்து வச்சிருந்தோம். இவ்வளோதான். நீங்கள் ஃப்ரேம்னு போடுறப்ப இது எல்லாமே உங்களோட ஐடியாவில் வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இங்கே வந்து யானை வைக்கிறது வச்சுக்கலாம், யாழி வச்சுக்கலாம், இல்லை அந்த அந்த பச்சை கிளி மாதிரிலாம் நிறைய பேர் வைப்பாங்க. நீங்கள் இந்த இடத்துல என்ன வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இவ்வளோ. இதில் வேறு என்ன கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது வந்து நாங்கள் செய்யும் போது ஒரு 35,000 வந்து வந்துச்சு. இந்த காமாட்சி அம்மன் எங்கிருந்து எடுத்தோம்னா கூகுள் இருந்து எடுத்திருந்தோம். ஆனால் நிறைய பேர் கூகுளில் சர்ச் பண்ணோம் கிடைக்கலன்னு சொன்னாங்க. நாங்கள் நேரம் செஞ்சு இப்போ 6 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிறனால இந்த பிக்சர் எங்களால் எடுத்து கொடுக்க முடியாது. க்ரீன் கலர் சேரீல எடுக்கணும்னு எங்களுக்கு ஆசை. அதனால இந்த மாதிரி பிக்சர் வந்து நாங்கள் எடுத்திருந்தோம். ஓகேவா? அடுத்து போலாமா? இந்த சைடு இருந்து ஆரம்பிச்சிடலாம். இங்கே நான் வந்து சிவனோட ஃபேமிலி ஃபோட்டோ இருக்கும். இது வந்து எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து நான் எடுத்து வந்தேன். அவங்க ஒரு 20 இயர்ஸ் அதுக்கு மேலேயே வந்து அவங்க வச்சிருந்தது. ஸோ அதனால அங்கேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தது தான் வந்து இந்த ஃபோட்டோ.
கீழே வந்துட்டு நம்ம சமயபுரம், நம்ம திருச்சியில் இருக்கிறோம், சமயபுரம் மாரியம்மன் வச்சுருக்கோம். இங்கே ரெண்டு ரெண்டு என்னது மதுரை மீனாட்சி அம்மனும் நம்ம அன்னலட்சுமி வச்சுருப்போம். இவங்க ரெண்டு பேருமே எங்கள் நாத்தனார் வந்து ஒரு இடத்துல இருந்து ரிலீவ் ஆகி வர்றப்போ அவங்களுக்கு வந்து கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணாங்க. நான் வந்து இங்கே பூஜையெல்லாம் நல்லா செய்கிறேன் அப்படிங்கிறனால இங்கே நீயே வச்சு வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால இங்கே வந்து மதுரை மீனாட்சி அம்மனும் அன்னலட்சுமி வந்து வச்சிருக்கேன். நம்ம எப்பயுமே சாமி கும்பிடுற இங்கே கிருஷ்ண ஜெயந்திக்கு கும்பிடுற கிருஷ்ணர் வந்து இங்கே வந்து காயின்லாம் போட்டு அது மேலே வந்து கிருஷ்ணர் வந்து வச்சிருக்கேன். நிறைய பேர் எதுக்காக கண்ணாடி வச்சிருக்கீங்கன்னு கேட்டிருந்தீங்க. கண்ணாடி வந்து மகாலட்சுமியோட அம்சம் அப்படிங்கிறனால என்ன இருக்குதோ இல்லையோ கண்டிப்பாக வீட்டில் வந்து ஒரு கண்ணாடி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பூஜை ரூம்ல கண்ணாடி வந்து வச்சிருக்கேன். இது முகம் பார்க்கறதுக்காக கிடையாது, மகாலட்சுமியின் அம்சமா நான் கண்ணாடி வந்து வச்சிருக்கேன். இங்கே வந்து லட்சுமி குபேரர் வந்து ஃப்ரேம் வந்து வச்சிருக்கேன். வடக்கு பார்த்து தான் இருக்கணும்னு சொன்னாங்க அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து வச்சிருக்கேன். ஆக்சுவலாக வந்து இது மட்டும்தான் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணணுன்ட்டு இந்த செட்டப் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னு கேட்டிருந்தீங்க. பூஜை ரூம் செட்டப்ஸ் இதுவுமே பார்த்தீங்கன்னா கூகுளில் தேடினீங்க பூஜை ரூமோட செட்டப் வேணும்னு கேட்டிங்கன்னா இதுதான் பேசிக் மாடலே, நாங்கள் வச்சிருக்கிறதா பேசிக் மாடலே. ஆனால் நிறைய பேர் இது ஃபோட்டோ கொடுங்கக்கா அப்படி இப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதுதான் பேசிக் மாடல், கூகுளில் சர்ச் பண்ணீங்கனாலே வரும். இந்த ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6 x 6. Echo அடிக்கும் எங்கள் வீட்டில், ஏன்னா பெருசாக எங்கள் வீட்டில் எந்த ஜாமானுமே இருக்காது. ஹால் வந்து பெரிய ஹாலு, ஒரே ஒரு சேரு ஊஞ்சல் மட்டும்தான் இருக்கும். பெட்ரூம் அப்படி தான் ஒரே கட்டல் மட்டும்தான் இருக்கும், ஒரே பீரோ மட்டும் தான் இருக்கும் பசங்களோட. அப்படி இருக்கிறனால இங்கே அப்படி தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்குள்ளே நிறைய தம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால நான் எந்த இடத்துலையுமே ரேக் வைக்கல, எதுவுமே வைக்கல. தேவைங்கிற பொருள் வீட்டில் இருக்கணும், தேவையில்லாத பொருள் வேண்டாம் அப்படிங்கிற ஐடியா தான். ஒரு பொருள் உள்ள எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிறப்போ ஒரு பொருள் வந்து வெளியே போயிரு. எங்கள் வீட்டில் 10 ட்ரெஸ் இருக்குன்னா 11வது ட்ரெஸ் வரப்போ இந்த இருக்கிற ஒரு ட்ரெஸ்ஸை வந்து கழிக்கணும் அப்படிங்கிறது தான். ரொம்ப வீட்டுக்குள்ளே தம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட் தான் எல்லா டைம்லையுமே இந்த வீட்டுக்கு வந்தப்பறம் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது. அதனால கொஞ்சம் எக்கோ அடிக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இங்கே இது வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க இது என்னன்ட்டு. இது ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து குபேர பானைன்னு சொல்லுவாங்க. இதில் அரிசி, உப்பு, துவரம்பருப்பு அந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து 3 அடுக்கு இருக்குது. நீங்கள் இதில் வந்து 5 அடுக்கும் கூட வாங்கி வச்சுக்கலாம். பித்தாளையிலையும் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த சைடு போயிடலாம் வாங்க. நிறைய பேர் கேட்கறது காமாட்சி அம்மனுக்கு அடுத்தது இந்த சித்தர்களை பற்றி தான் வந்து கேட்டிருந்தீங்க. மேரேஜ் ஆகி நான் வந்து ஃபர்ஸ்ட் அங்கே வாடகை வீட்டுக்கு வந்தப்போ அவர் தான் வந்துட்டு சித்தர்களை பற்றி சொன்னதா. அது இல்லாமல் எங்கள் வீட்டுக்காரர் ஆல்ரெடி வந்து சிவன் வழிபாடு சித்தர் வழிபாடுகள் இருந்தவர் தான். ஆனால் நம்மளுக்கு வந்து சேஷாத்ரி பற்றி அவ்வளோ வந்து தெரியல அப்படிங்கிறப்போ அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்மளுக்கு சேஷாத்ரியை வந்து எங்கள் ஹவுஸ் ஓனர் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். அது ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் அப்போ எங்களுக்கு சொன்னதான் அவர் அந்த இடங்கள்ல எங்களுக்கு கை கொடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சேஷாத்ரி சுவாமிகள் தான். அதனால எப்போ திருவண்ணாமலை போனாலும் ஃபர்ஸ்ட் தரிசனம் அப்படிங்கிறது சேஷாத்ரி சுவாமிகள் தான். சேஷாத்ரி சுவாமிகள் வந்து அங்கே மடத்துல தரிசனம் பண்ணிட்டு அடுத்ததான் அண்ணாமலையாரை வந்து தரிசனம் பண்ணுவோம். உடனே வந்துட்டு அண்ணாமலையார் தான், அண்ணாமலையாருக்கே வந்து இந்த மாதிரி சித்தர்களை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்கள வழிபாடு பண்ணாலே அண்ணாமலையார் வந்து திருப்தி ஆயிடுவாரு. அதனால ஃபர்ஸ்ட் வந்து சேஷாத்ரி சுவாமிகளை தரிசனம் பண்ணிட்டு நேராக வந்து அண்ணாமலை போய் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிட்டு நெக்ஸ்ட் போற இடம் பூண்டி மகான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பூண்டி மகான். அங்கிருந்து பக்கத்துல ஒரு 20 கிலோமீட்டர்ல வந்து பூண்டி ஊர் இருக்குது. அங்க வந்து இவரோட ஜீவ சமாதி வந்து இருக்குது. ஸோ நான் திருவண்ணாமலை போனால் இந்த 2 இடங்களுக்கு போகாமல் நான் வரவே மாட்டேன். ஸோ எங்களுக்கு நிறையா நிறைய ஸ்டேஜில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக மைண்ட் ரிலாக்ஸ் கொடுத்தவர் வந்து சேஷாத்ரி சுவாமிகள். அது என்னென்ன ஸ்டேஜ் அப்படிங்கிறது வந்து பழைய ஒரு 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன், என்னோட பெரிய பையனோட அந்த கன்சீவ் ஆனதுலேருந்து. ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியலன்னா இன்னொரு நாள் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்து கணக்கம்பட்டி சித்தர், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பழனி பக்கத்தில் இருக்கிறாரு. ஏன்னா எங்கள் ஊரும் பழனி தான் அப்படிங்கிறப்ப இவர் உயிரோடு இருக்கிறப்பவே வந்து நாங்கள் போய் பார்த்துருக்குறோம். எங்கள் அம்மா வந்து இவங்க இப்போ நம்மளுக்கெல்லாம் இப்போ என் ஏஜுக்கு நான் எனக்கெல்லாம் தெரிஞ்சுதான் வந்து அவர் ஜீவசமாதி ஆயிருக்காரு. ஸோ உயிரோடு இருக்கிறப்பவே நாங்கள் வந்து போய் பார்த்துருக்கோம் அப்படிங்கிறனால அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக 2-3 டைம் வந்து போயிட்டு வந்தேன். ஸோ அவரோட இதுவும் வந்துட்டு வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். ஒரு 3 சித்தர்கள் ஃபோட்டோ இங்கே வைக்கணும்னு நினச்சேன். ஸோ அந்த 3 சித்தர்களோட ஃபோட்டோவும் வந்து வச்சாச்சு. இனி எல்லா சித்தர்களையும் நம்ம வந்து அரூபமாகவும் மனதளவுலையும் மனசாரமும் ஒளி ரூபமாகவும் தான் வந்து வழிபாடு பண்ணணும்னு இருக்கேன். பூஜை ரூமுக்குள்ள நிறைய ஃபோட்டோஸ் வந்து தம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதான் வந்து மெயின் மோட்டிவ். நெக்ஸ்ட் நம்ம வந்து இது வந்து ஒருத்தங்க கிஃப்ட் பண்ணாங்க, நம்மளோட ஸ்ரீரங்கநாதரும் தாயாரும். நம்மளுக்கு ஸ்பேஸ் வந்து எந்த இடத்துல வைக்கணும்னு தெரியல, அதனால சரி இந்த இடத்துல வந்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு கிஃப்டாக கொடுத்தாங்க. அது இல்லாமல் நம்ம ஸ்ரீரங்கநாதர் திருச்சியில இருந்துட்டு நம்ம ஸ்ரீரங்கநாதர் இல்லாமல் எப்படி அப்படிங்கிறனால ஸ்ரீரங்கநாதரை வந்து இங்கே வந்து வச்சாச்சு. இவங்க வந்து ஸ்ரீரங்கநாதரும் தாயார் வந்து உற்சவ மூர்த்தியா இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள தான் வந்து நம்ம இங்கே வச்சிருக்கோம். கட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து இங்கே என்னென்னலாம் வச்சிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இந்த ஃப்ரேம் பார்த்துட்டிங்கன்னா எங்கள் அண்ணா வீட்டிலேருந்து கிரகப்பிரவேசத்துக்கு வந்து வாங்கி கொடுத்தது, அதனால நான் இந்த இடத்துல வந்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு, இது வந்து நம்ம கிரகப்பிரவேசத்தப்ப அண்ணா வீட்டிலேருந்து வாங்கி கொடுத்தது தான். இது எல்லாமே நம்மளுக்கு புதுசாக தான் வாங்கி கொடுத்தாங்க. எல்லா பூஜை பொருளுமே நம்ம பழசு வச்சிருந்தோம், இருந்தாலும் அண்ணா வீட்டிலேருந்து எல்லாமே புதுசாக தான் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. மணி எப்பவும் போல. அதுக்கப்புறம் வந்து இங்கே பிரசாதம் வந்து வச்சிருக்கோம். இது வந்து குலதெய்வ செம்பு வச்சிருக்கோம். எப்பவும் போல வந்து டெய்லியுமே குலதெய்வ செம்பு வந்து மாற்றணும். அதுக்கப்புறம் வந்து இது எப்பவுமே ஒத்த விளக்கு ஏற்றக்கூடாது அப்படிங்கிறனால எப்பவுமே வந்து துணை விளக்கு வந்து இந்த விளக்கு வந்து ஏற்றுவேன். ஆத்மா விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஏற்றுவேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த சங்கு வந்து வச்சிருக்கோம். நிறைய நிறைய பேர் இந்த சங்கு எங்கே வாங்குனீங்கன்னு வந்து கேட்டிருந்தீங்க. நார்மலாகவே ஒரு பொருள் வந்து பூஜை ரூமுக்குன்னு வாங்குறீங்கன்னா ஒரு புனிதமான ஒரு இடங்கள்ல வாங்குங்க. இப்போ ராமேஸ்வரம் போறீங்க, எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு கோவிலில் வந்து வாங்கலாம். நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சிருங்கேரியில சாரதாம்பாள் கோவிலில் வாங்கினேன். அதாவது வந்து ஆதிசங்கரர் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட சாரதாம்பாள் கோவில், அந்த கோவிலில் தான் வந்து வாங்கினேன். இது ஒரிஜினல் அங்கா அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்குலாம் நம்மளுக்கு நாலேஜ் கிடையாது. ஒரு புனித ஸ்தலத்தில் ஒரு நம்பிக்கையாக நான் நம்பிக்கையாக வாங்கினது இந்த சங்கு. அதனால நான் அங்கிருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அடுத்தது நாளைக்கு வந்துட்டு நம்ம மூணாவது சனிக்கிழமை ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறனால இன்றைக்கே வந்துட்டு நான் விளக்கை எடுத்து வச்சுட்டேன். அதனால இதெல்லாம் தான். இது வந்துட்டு நான் ஏக விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு தீப்பெட்டியில் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்து இந்த இது வந்து வாங்கினது. இங்கே வந்து நார்மலாக திருநூறு குங்குமம் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். பஞ்சபத்திரம் தண்ணி வந்து வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. பஞ்சதீப ஆராதனைன்னு நம்ம சொல்லுவாங்க. இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. நான் வந்து இதுதான் வந்து வாங்கியிருந்தேன். நார்மலாக ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் இந்த மாதிரி தீபத்தை வந்து பஞ்சதீப ஆராதனை எடுத்துகிட்டு இங்கே வந்து சூடை வந்து வச்சு ஏற்றிக்கலாம்.
இந்த மியூசிக் பவுல் நிறைய பேர் வந்து இந்த மியூசிக் பவுல் பற்றி கேட்டிருந்தீங்க. இது வந்து நம்ம ஒரிஜினலாக வாங்கினது, நம்ம நேபாளிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பட் இங்கே கிடைக்கிறதுல ஒரிஜினலாக என்னன்னு தெரியாது, ஒரிஜினலாக வந்து கிடைக்கலாம். இது வந்து 7 ஸ்வரங்களில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம இதில் வந்து ஒரு 2 ஸ்வரங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இது எதுக்காக அப்படின்னா ஒரு ஹீலிங்காக தான். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து இதை ஹீல் பண்ணிட்டு ஒன்று தண்ணியை வச்சுட்டு ஹீல் பண்ணிட்டு அந்த தண்ணியை எடுத்து குடிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எதுக்காக அந்த ஒரு ஹீலிங் இது பண்ணுறோமோ அது வந்து சரியாகும் அப்படிங்கிறது வந்து இருக்குது. நிறைய பேர் நீங்கள் தெரிஞ்சிருக்கும் ஹீலிங்கை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு. ஸோ அதுக்காக வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு பிரம்ம முகூர்த்த டைமில் இந்த மாதிரி இந்த ஒரு மியூசிக் பவுல் பண்ணி அந்த சவுண்ட் வரும், ஒரு நல்ல ஒரு வைப்ரேட்டிங்கான ஒரு சவுண்ட் வரும். அந்த சவுண்டோட ஒரு வாட்டரை வச்சு அந்த வாட்டரை வந்து எடுத்து குடிக்கிறப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வாங்கிட்டு வந்தேன். இந்த மியூசிக் பவுல் வந்து இங்கே வச்சுருக்கேன். இங்கே வா. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்மளோட இதெல்லாம் நான் எந்த அரேஞ்ச்மெண்ட்டுமே பண்ணல. இன்றைக்கி வந்து திடீர்னு எடுத்தது தான், அதனால இப்படி தான் இருக்குது. இதை வந்து திருநூறு குங்குமம் எதுவுமே வந்து குறையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் கொட்டி வச்சிருப்பேன். ஏன்னா நான் அடிக்கடி வந்து வாஷ் பண்ணுற காரணத்தினால. இன்னொன்று குட்டி பசங்க இருக்காங்க, நிறைய வந்து வேஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறனால கொஞ்சம் கொஞ்சம் வந்து போட்டு வச்சிருக்கேன். இதில் வந்து நம்ம திருநூறு குங்குமம் இதெல்லாம் திரி வந்து எப்பவுமே முடியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் தான் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம குங்குமம்லாம் கலக்கிறோம், எது கலக்கிறதா இருந்தாலுமே வாட்டர் வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால பன்னீர் தான் வந்து மிக்ஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறனால பன்னீர் எப்பவுமே நிறைய வாங்கி வச்சிருப்பேன். இன்னும் வந்து வெளியே இருக்குது. அது போக உங்களுக்கு தெரியும், பொட்டு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த வாஷ் பண்ணுறது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு 5 பொருள் போட்டு வாஷ் பண்ணுவேன். அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருக்கேன். அதுக்காக தான் வந்து ஜவ்வாது, அதுக்கப்புறம் ஒரிஜினல் மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே வச்சிருப்பேன். பச்சை கற்பூரம் இதெல்லாமே நம்ம பூஜைக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே இங்கே இருக்கும். தீப தூபத்துக்கெல்லாம் என்ன தேவையோ அதெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து வச்சிருப்பேன். இதில் வந்துட்டு நம்ம சாமி பாட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, சாமி பாட்டு படிக்கிறது, பஞ்சாங்கம் வந்து வாங்கி வச்சிருப்பேன். எனக்கு கொஞ்சம் வந்து ஜாதகம் ஜோசியம் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறனால இதெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் வீட்டுக்கு யாராவது திடீர்னு வந்து சுமங்கலிகள் வர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு இருக்கும் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறனால எப்பவுமே இது ஒரு 5 பீஸ் வந்து இருக்கும். இந்த கிஃப்ட் தான் இல்லை, ஏதோ ஒரு 5 கிஃப்ட் வாங்கிட்டு வச்சுக்குவேன். அதே மாதிரி ப்ளவுஸ் பிட் வந்து எப்பவுமே ஒரு 5 பிட் இருக்கும். வளையல் குங்குமம் இதெல்லாமே வந்து நான் இந்த இடத்துல வச்சுக்குவேன். வந்தால் யாராக இருந்தாலும் எங்கள் நாத்தனாரே வீட்டில் இருந்தாங்கனாலும் யாராவது வர்றாங்கன்னா எடுத்து கொடுக்குற மாதிரி இங்கே வந்து வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு பூஜை பொருள் எல்லாமே வந்து வச்சுருப்பேன். எக்ஸ்ட்ரா தட்டுக, அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு கொடுக்கக்கூடியது, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அது இங்கே வந்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நம்மகிட்ட ஒரு திங்ஸ் மட்டும் இருக்காது, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இருக்கும் அப்படிங்கிறனால இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். நார்மலாக வந்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இவ்வளோ பொருள் தேவையான்னு கேட்டால் தேவை கிடையாது. என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு இது வாங்கணுமாக்கா அதை வாங்கணுமாக்கா அப்படிலாம் கிடையாது. விளக்கு எதற்கும் 2 விளக்கு தேவை. அது மண் விளக்கா இருந்தாலுமே பரவாயில்ல. அவ்வளோ 2 விளக்கு நீங்கள் ஆத்மார்த்தமாக கும்பிட்டாலே போதுமானது. அதை வாங்கி வைக்கணுமா இதை வாங்கி வைக்கணுமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நான் ஓரளவுக்கு உங்களுக்கு வாங்குறதுக்கெல்லாம் வசதி வாய்ப்பு வந்தோடனே தாராளமாக வாங்கி வச்சு கும்பிடுங்க. நம்மளுக்கு கடவுளுக்கு தெரியும் நம்மளோட நிலைமை எப்படி அப்படிங்கிறது. நான் எல்லா வீடியோலையும் உங்களுக்கு இதுதான் நான் சொல்கிறேன். நானுமே இதுக்கு மேலே வாங்குவேனா அப்படின்னு கேட்டால் கிடையாது தான்.
நிறைய எல்லாருமே வந்துட்டு பிரசாதம் வந்து வைக்கணுமா வைக்கக்கூடாதான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வைக்கணும். நான் கடலை மிட்டாயாக இருந்தால் கூட நான் தம்பி உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னா கடலை மிட்டாயாக இருந்தால் கூட சாமிக்கு வச்சுட்டு, ஏன்னா நான் தான் 4:30க்கே சாமி கும்பிட்றேன் இல்லையா, அதனால கடலை மிட்டாய் காலையில் வச்சுட்டு தம்பி அவங்க போகிறப்ப அதை தான் வந்து பிரசாதமாக எடுத்து கொடுப்பேன். நிறைய பேர் வீடுகளில் அப்படியே சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பிரசாதமாக சாப்பிடுவாங்களா. நான் ரீசெண்டாக தான் வந்து இது வந்து கேட்டேன். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு எந்த ஒரு அந்த அவங்களோட நம்பிக்கை தான். இதில் நம்ம எல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. நானுமே அதையும் நம்புறேன். நிறைய பேர் வீடுகளில் தேங்காய் சும்மா வெறுமனே கூட உடைக்க மாட்டாங்களா, சாமிக்கு உடைச்சதை தான் வந்து யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் நானுமே பிரசாதம் வந்து இங்கே வச்சு அதுக்கப்புறம் ஒரு 7:30க்கு வந்து தம்பி உங்களுக்கு வந்து பிரசாதமாக வந்து நான் கொடுத்துடுவேன். இன்னைக்கு எங்கள் பூஜை ரூமை பற்றி நீங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். கொஞ்சம் எக்கோ அடிச்சிருக்கோம், அதுக்கு மட்டும் மன்னிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா, இல்லை வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குதா, இல்லை ஃபுல் கிளியர் பண்ணிட்டேனா அப்படின்னு இன்னொரு ஒரு மறக்காம சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து டைல்ஸை கேட்டிருந்தீங்க. இது வந்து ஆத்தங்குடி டைல்ஸு, ஹேண்ட்மேட் டைல்ஸு. இந்த இதில் வந்து எது பட்டாலுமே அப்படியே வந்து ஒட்டிக்கும். பூஜை ரூமில் வந்து நம்ம பேசாமல் நார்மலாக டைல்ஸே போட்டிருந்துருக்கலாம். பட் எனக்கு அப்போ தெரியல இவ்வளோ வந்து இதாகும்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே இதை நம்ம தொடச்சோம் கழுவணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த கலரே வந்து போயிடும். அதனால வந்து ஜஸ்ட் தொடச்சி தான் நான் வச்சுருக்கேன். பூஜை ரூமுக்கு வந்து இந்த மாதிரி ஹேண்ட்மேட் டைல்ஸ் வந்து செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு வந்து எல்லாமே வீட்டில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, கட் பண்ண, எனக்கு வந்து கொஞ்சமாவது பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணட்டா. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாலோ பண்ணுறீங்களாங்க்கா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இல்லை, நம்மளால என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டணும் அப்படிங்கிறதுல வந்து வந்தோம். நார்மல் ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கணும் அப்படின்னு ஒரே ஆசைக்காக தான் நான் வந்து இதை இப்படியே வச்சுட்ருக்கேன். உங்களுக்கு வந்து இது பிடிச்சதுன்னா நீங்கள் நான் தாராளமாக வந்து ட்ரெடிஷ்னல் அந்த ஆத்தங்குடி ஹேண்ட்மேட் டைல்ஸே வந்து நீங்கள் போய்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வந்து நிறைய ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து நம்மளோட பூஜை ரூம் பற்றி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு யாராச்சும் வந்து ஷேர் பண்ணுங்க. கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இனி வந்து ஷார்ட் வீடியோவில் சொல்கிறேன். லாங் வீடியோ எவ்வளோ பேர் இவ்வளோ தூரம் பார்ப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது அப்படிங்கிறனால தான் லாங் வீடியோ வந்து இவ்வளோ நாள் நான் போடாமல் இருந்தேன். Thank you for வாட்சிங்.